தீவிரவாத சட்டத்தை எந்த இடத்துல பிளான் பண்ணி எப்படி பண்ணான்றதெல்லாம் தெரியும். இதெல்லாம் விட்டா இன்னும் வேற பெரிய அரசியல் தலைவர்களை இவங்க வந்து பிளான் பண்ணி கொலை பண்ணி.
தமிழகத்திலே திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை, சேலத்திலே கழக பகுதி செயலாளர் படுகொலை, அதற்கு பிறகு bsp மாநில கட்சியினுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை, இப்படி தொடர்ந்து ஒரு மாத காலத்தில் இந்த படுகொலைகள் அரங்கேறியிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது.
தமிழகத்தில் இன்று அடியோடு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது.
இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும்.
அரசியல்வாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உத்தரவாதம் இல்லை.
இன்றைய தினம் பொதுமக்களும் மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய குடும்பத்தினரும் bsp கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்களும் இந்த படுகொலையில் பல பேர் ஈடுபட்டிருப்பதாக சந்தேகிக்கின்றார்கள். இப்பொழுது கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக காண்பிக்கின்றவர்கள் உண்மை குற்றவாளி இல்லை என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். ஆகவே இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவருடைய சந்தேகங்களை போக்குவது இந்த அரசுடைய கடமை.
இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களின் சந்தேகங்களை போக்குவது இந்த அரசின் கடமை.
இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு வேணும்னு சொல்லி பல கோரிக்கைகள் வருது. அதிமுக இதோட நிலைப்பாடு?
இந்த படுகொலையை சிசிடி கேமரா அந்த காட்சியை உங்களுடைய தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்தோம். அது பார்க்கின்ற பொழுது இந்த அரசு எடுத்த நடவடிக்கைக்கும் அதில் பார்க்கின்ற காட்சிக்கும் வேறுபட்டிருக்கின்றன. ஆகவே அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் bsp கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்தேகிப்பது சரிதான் எனப்படுகிறது.
ஏற்கனவே சரணடைந்தவர்கள் உரிய குற்றவாளிகள் கிடையாது என அவர்கள் சந்தேகிக்கின்றனர்.
ஆகவே உண்மை குற்றவாளிகளை எவ்வளவு பெரிய ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றால் இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைத்தால்தான் நடுநிலையோடு உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து தண்டிக்கப்படும்.
இன்னைக்கு.